Thaiveedu, June இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. உலக புத்தக நாளும் நூல்களின் சங்கமமும். எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பி. நீங்கள் ஒரு புத்தகத்தை தொடர்ந்தும் வாசிக்க விரும்பவில்லை என்றால் உங்களுக்கு சரியான புத்தகம் கிடைக்கவில்லை என்பதுதான் அர்த்தம் என்று ஜே கே டவுலிங் ஓரிடத்தில் குறிப்பிட்டிருந்தார். சென்ற மாதம் புத்தகங்களை கொண்டாடுவோம் என்ற Thaiveedu இதழின் ஆசிரியர் தலையங்கத்தை பார்த்தபோது நானும் இதையே எனது மாணவர்களுக்கு அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பதால் அதை பற்றி இளைய தலைமுறையினர் மட்டுமல்ல பெற்றோரும் ஆசிரியர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக விரிவாக எழுத வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. வாசிப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும் என்பதாலும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதாலும் ஏற்பட்ட தாக்கம்தான் இக்கட்டுரை எழுத என்னை தூண்டியது. ஒவ்வொரு வருடமும் உலக புத்தக நாள் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி உலகெங்கும் வாசிப்பில் ஆர்வமுள்ள நாடுகளில் கொண்டாடப்படுகின்றது. பிரித்தானியாவில் சற்று வித்தியாசமாக இந்த புத்தக நாளை மார்ச் மாதத்தின் முதலாவது வியாழக்கிழமை கொண்டாடுகின்றார்கள். புத்தக நாள் என்று குறிப்பிடும் போது வாசித்தல், பதிப்பித்தல் மற்றும் காப்புரிமையூடாக அறிவு சார்ந்த சொத்துக்களை பாதுகாத்தல் போன்றவற்றுக்காக யுனெஸ்கோ என்று அழைக்கப்படுகின்ற ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் மற்றும் பண்பாட்டு நிறுவனத்தால் இந்நாள் ஏற்படுத்தப்பட்டது. முதன் முதலாக இந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கொண்டாடப்பெற்றது. பாரிஸ் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற யுனெஸ்கோ நிறுவனத்தின் இருபத்தி எட்டாவது மாநாட்டில் இதை பற்றி ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது, நிறைவேற்றப்பட்டது. அத்தீர்மானத்தின்படி புத்தகங்களை வாசிப்பதன் மூலம் அறிவை பெருக்குவதற்கும் உலகெங்கிலும் உள்ள பல்வேறு கலாச்சாரங்கள் பற்றிய விழிப்புணர்வினை மக்கள் பெறுவதற்கும் புரிதல், சகிப்புத்தன்மை போன்றவற்றின் மூலம் மனிதர்களின் ஒழுக்கத்தினை மேம்படுத்தவும் உங்களுக்கான சொற்களஞ்சியத்தை உருவாக்கவும் புத்தகம் ஒரு சிறந்த கருவியாக அமைந்து இருப்பதால் ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி உலக புத்தக நாளாக கொண்டாடப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. யுனெஸ்கோவின் தீர்மானத்திற்கு ஏற்ப அவர்களுடன் இணைந்து இந்நாளை வெற்றிகரமாக கொண்டாடுவதில் பல அமைப்புகளும் தனிப்பட்டவர்களும் பங்களிப்பு செய்ய முன்வந்ததால் இத்தீர்மானம் வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. உலக புத்தக நாளை உலக இலக்கியத்துக்கான ஒரு குறியீடாகவே தெரிவு செய்ததாக யுனெஸ்கோ அறிவித்துள்ளது.
உலக புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் சிலர் பிறந்த அல்லது அவர்கள் இறந்த நாளாக இருபத்தி மூன்றாம் திகதி கருதப்படுவதால் இந்த நாளை தெரிவு செய்திருந்தனர். எழுத்தாளர்களான William Shakespeare, Miguel de Cervantes, Inca Garcilaso de la Vega ஆகியோரின் மரணத்தை கௌரவிக்கும் வகையிலும் இது தேர்ந்தெடுக்கப்பட்டது. இதைவிட Maurice Druon, Halldor Laxness, Vladimir Nabokov, Joseph Roth, Manuel Mejia Vallejo ஆகிய எழுத்தாளர்களினதும் பிறந்த நாளாகவும் இது இருக்கின்றது. உங்களுக்கு வாசிக்க தெரிந்தால் உலகம் முழுவதும் உங்களுக்கு திறக்கும் என்று அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா குறிப்பிட்டது போல, சின்ன வயதிலேயே வாசிப்பு பழக்கத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு ஊட்டுங்கள். பாடசாலைகளில் பிள்ளைகளுக்கு வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்க நூலகம் ஒன்றை அமைக்கலாம். மாணவர்களுக்கு பிடித்தமான நூல்கள் பற்றி உரையாடச் சொல்லலாம். ஒவ்வொரு வாரமும் அதிக நூல்களை வாசித்த மாணவருக்கு பரிசுகள் கொடுக்கலாம். புத்தக கழகம் ஒன்றை உருவாக்கி புத்தகங்களை பரிமாறிக்கொள்ளலாம். புத்தகம் சார்ந்த விளையாட்டுகளை புத்தகத்தின் தலைப்புகளை வைத்து விளையாடலாம். கணினி வசதிகள் இருப்பதால் உங்களின் வாசிப்பு அனுபவங்களை கொண்டு உங்களுக்கான சொந்த புத்தகத்தை நீங்களே உருவாக்கலாம். நீங்கள் சொல்ல வந்த கருத்துக்களும் எழுத்து நடையும் மற்றவர்களுக்கு பிடித்து கொண்டால் அவர்களே உங்கள் வாசகர்களாகி விடுவார்கள். சில சமயங்களில் புத்தகத்தை வாசிக்கும் போது பலருடைய பிரச்சனைகளுக்கு அதன் மூலம் தீர்வு கூட கிடைக்கலாம். எல்லோருக்கும் பயன் தரக்கூடியதாக உங்கள் வீட்டிலேயே சிறியதாக ஒரு நூலகத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம். வாசிப்பை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த நீங்கள் விரும்பினால் தன்னார்வ தொண்டராக உங்கள் கிராமத்தில் பொதுவான ஒரு படிப்பகத்தை ஏற்படுத்தி மற்றவர்களும் வாசிப்பதற்கு வழிவகைகளை செய்யலாம். மின் நூல்களுக்கு பிரபலமான அமேசான் நிறுவனம் ஐந்தாவது ஆண்டு புத்தகத்தின கொண்டாட்டத்திற்காக இலவசமாக பத்து புத்தகங்கள் வரை பதிவிறக்கம் செய்யக்கூடிய வசதிகளை வழங்கியிருக்கின்றது. சுமார் நூற்றி தொண்ணூறு நாடுகள் பிரதேசங்களுக்கு இந்த இலவச வசதியை கொடுத்திருக்கின்றது. இதன் மூலம் மக்களிடையே வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்த வழிவகுத்திருக்கின்றது. பல துறைகளில் உங்கள் பொது அறிவை விருத்தி செய்ய விரு வாசிப்பு மிகவும் உதவியாக இருக்கின்றது. இதையே ஒரு நல்ல புத்தகத்தை திறந்து கொண்டால் நரகத்தின் வாசல் மூடப்பட்டு விடும் என்று கவிஞர் வைரமுத்து குறிப்பிடுகின்றார். வாசிக்க தெரிந்தவர்கள் புத்திசாலிகளாகவும் காலத்திற்கேற்ப எது சரி எது தவறு என்பதற்கான முடிவை தாங்களாகவே எடுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பதை நீங்கள் அவதானித்திருக்கலாம்.
புலம்பெயர்ந்த மண்ணில் கனடா நாட்டில் கனடா எழுத்தாளர் இணையத்தின் மூலமாக இந்த வாசிப்பு பழக்கத்தை இளைய தரை தலைமுறையினரிடம் அறிமுகம் செய்வதற்கு பல வகையிலும் முயற்சிகளை மேற்கொண்டோம். நான் எழுத்தாளர் இணையத்தின் தலைவராக இருந்தபோது உதயன் ஆசிரியர் என் கே லோகேந்திரலிங்கம் அவர்கள் செயலாளராகவும் கனகசபை ரவீந்திரநாதன் பொருளாளராகவும் பணியாற்றினார்கள். நிர்வாக சபையினரும் இதற்காக முன்னின்று செயற்பட்டதால் இளைய தலைமுறையினருக்கு வாசிப்பு பழக்கத்தை அறிமுகம் செய்யத்தக்க வகையில் செயற்திட்டத்தை உருவாக்கினோம். ஆனால் கோவிட் பத்தொன்பதின் தாக்கம் காரணமாக பொது நிலையங்கள் பாவனைக்கு மூடப்பட்டதால் அத்திட்டத்தை எங்களால் தொடர்ந்தும் கொண்டு நடத்த முடியாமல் போய்விட்டது. எழுத்தாளர் இணையத்தின் நோக்கத்தை முன்னிலைப்படுத்தி அகனி சுரேஷ் அவர்களின் தலைமையிலான புதிய நிர்வாக சபையினரும் இது போன்ற கண்காட்சியில் ஆர்வம் கொண்டிருந்ததால் எந்தவித தடையும் இல்லாமல் முதன் முதலாக நூல்களின் சங்கமம் என்ற புத்தக கண்காட்சியை டொரண்டோவில் இலவாக நடத்த முடிந்தது. ஏப்ரல் மாதம் சனிக்கிழமை இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கனடா தமிழ் எழுத்தாளர் இணையத்தின் முப்பதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடும் முகமாகவும் உலக புத்தக தினத்தை கொண்டாடும் முகமாகவும் டொரண்டோவில் கனடிய தமிழ் எழுத்தாளர்களின் நூல்கள் காட்சிப்படுத்தப்பட்டும் விற்பனைக்கும் கனடிய தமிழ் எழுத்தாளர் இணையத்தால் வைக்கப்பட்டிருந்தன. கனடாவின் பல பாகங்களிலிருந்தும் மிகப்பெரிய அளவில் பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்வுக்கு ஆதரவு நல்கினார்கள். முக்கியமாக இளைய தலைமுறையினரும் சிறுவர்களும் பெற்றோருடன் வந்து கலந்து கொண்டு தமக்கு விரும்பிய நூல்களை வாங்கிச் சென்றது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் அடுத்த தலைமுறையினரிடம் வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தவும் இந்த மண்ணில் தமிழ் மொழி நிலைத்து நிற்க வேண்டும் என்ற எழுத்தாளர் இணையத்தின் ஆதங்கத்தை நிறைவேற்றவும் இந்த நிகழ்வு பெரும் உதவியாக இருந்தது. கனடாவில் இது போன்றதொரு தமிழ் நூல்களின் சங்கம நிகழ்வு நடப்பது இதுவே முதற் தடவையாகும். சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூலாசிரியர்கள், பதிப்பகத்தினர், ஊடக நிறுவனங்கள் தங்கள் ஆக்கங்களை இந்நிகழ்வில் காட்சிப்படுத்தியிருந்தனர். கனடா எழுத்தாளர்களின் நாவல்கள், சிறுகதை தொகுப்புகள், கட்டுரை தொகுப்புகள், கவிதை தொகுப்புகள், மஞ்சரிகள் மற்றும் ஏனைய தமிழ் எழுத்தாளர்களின் ஆக்கங்கள் என்று பலவிதமான இலக்கிய ஆக்கங்களும் இடம்பெற்றிருந்தன. இந்த நிகழ்வின் போது எழுத்தாளர்களின் பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட நூல்கள் வெளியிடப்பட்டு அறிமுகம் செய்யப்பட்டும் வைக்கப்பட்டன. எனது சிறுகதை தொகுப்பான சாக்லேட் பெண்ணும் பண்ணை வீடும் யாதுமாகி நின்றவள் மற்றும் தமிழ் ஆரம் சிறுவர் ஆண்டு மலர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகியனவும் தமிழக கவிஞர் மு முருகேஷ் அவர்கள் தொகுத்து வெளியிட்ட மனதை தொட்ட எழுத்தின் பக்கங்கள் ஆகிய நூல்களும் வெளியிட்டு வைக்கப்பெற்றன.
இதைவிட பேராசிரியர் இ. பாலசுந்தரம், அனலை ஆ. ராசேந்திரம், வீணை மைந்தன், கன்னி விமலநாதன், மீரா, முருகேசு கிருபாகரன், கிராமத்து வதனம் வெளியீடான பெண்கள் மற்றும் இளைய தலைமுறையினருக்கான வதனம் மஞ்சரி, நவகீதா முருகண்டி ஆகியோரது நூல்களும் வெளியிட்டு வைக்கப்பட்டன. வாசகர்கள் தங்கள் அபிமான எழுத்தாளர்களையும் கவிஞர்களையும் கட்டுரையாளர்களையும் நேரடியாக சந்தித்து உரையாடவும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவும் இந்த நிகழ்வு அவர்களுக்கு ஓர் அருமையான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருந்தது.